என்ன மனுஷையா dhoni யே வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணியிருக்காருங்க சூரியகுமார் யாதவுக்கு. அதாவது ஜெயிச்ச பிறகு எந்த ஒரு ஆணவமும் இல்லாமல் சரிபாதியாக எல்லா பிளேயருக்குமே வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தாருங்க அவர் கேப்டன்ஸில். சேம் டைம் நம்ம MS dhoni அவர் குறித்து என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு கேப்டன், அதாவது ஒரு போரில் ஒரு ராஜா முன் வந்து ப்ளே பண்ணார்னா அந்த படைகள் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் நம்பிக்கை ஏறும். டெஃபினட்டாக வந்துட்டு அவங்க எதிரி படைகளை வந்துட்டு வீழ்த்தி விடுவார்கள். அந்த மாதிரி தான் சூரியகுமார் யாதவ் தில்லா அவர் எடுக்கிற முடிவும் அவர் அந்த கேப்டன் ஆக்கில் முன் வந்து ப்ளே பண்ணுறதும் இந்திய டீம் இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு அது எல்லையற்ற உத்வேகம் அளிக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆழச்சிறந்த கேப்டன் சூரியகுமார் என்றும் மிகப்பெரிய லெவலில் செலக்ட் பண்ணியிருக்காருங்க. dhoni வாயிலிருந்தெல்லாம் இது அவ்வளோ சீக்கிரம் வராது. T20 ஃபார்மேட்டுக்கு சரியான கேப்டன் சூரியகுமார் யாதவ் தான். அதாவது அவர் இடத்துல எந்த கேப்டன் இருந்தாலும் இந்த ஒரு சூழலை இலங்கைக்கு எதிராக மூன்றாவது T20 match பண்ணியிருக்க மாட்டாங்க. சிராஜுக்கு ஒரு ஓவர் இருக்குங்க. ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கே தெரியும். மூன்றாவது T20 match இந்த சீரீஸை வந்துட்டு பீட் பண்ணிட்டாங்க. ஓகேவா, இந்தியா அசால்ட்டாக பீட் பண்ணிட்டாங்க. இலங்கையை வந்துட்டு சிம்பிளி வேஸ்ட்டு தாங்க. நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, எந்த விமர்சனமே பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா விமர்சனம் பண்ணுற அளவு கூட அவங்க வெக்கங்கட்ட பேர்களாக தான் விளாண்டாங்க என்று சொல்லலாம். ஒரு லட்சணத்துக்கு லாய்க்கு இல்லைங்க. போய் இந்த பீடி அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது இதுக்கு தான் லாய்க்கே தவிர இவனுங்கெல்லாம் உண்மையிலேயே டீமாங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கிறது என்று சொல்லலாம். எப்படி அந்த இலங்கை ஃபேன் ஜீரணிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலங்க. ஏன்னா ரொம்பலாம் ரன் அடிக்க தேவையில்ல. மூன்றாவது T20 match 6 பந்தில் 6 ரன் அடிக்கணும், 22 பாலுக்கு 18 ரன் அடிக்கணும். கையில் 6 விக்கெட் இருக்கு, ஆனால் ஆட்டிட்டு போயிட்டாங்க என்று சொல்லலாம். லாஸ்ட் ஓவரும் அண்ட் 19வது ஓவர் போட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா ரிங்கு சிங் 2 விக்கெட், 19வது ஓவர் போட்டார் சூரியகுமார் யாதவ். கடைசி ஓவர் வந்து தில்லா போடுறாருன்னா அப்போ இவங்க லட்சணத்தை நீங்களே பார்த்துக்கங்களேன், காரி துப்பதாங்க தோணுது. அதாவது சூப்பர் ஓவர் வந்த பிறகு ஒரு நக்கல் சிரிப்பு, நமட்டு சிரிப்பு சூரியகுமார் சிரிச்சிருப்பாருங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், டே சூப்பர் ஓவர் வந்துருச்சுடா, இதுக்கே இவங்க திக்கு முக்காடுறாங்க, சூப்பர் ஓவரில் நம்ம வின் பண்ண மாட்டோமான்னு ஒரு நக்கலாக சிரிச்சாரு. அதை நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியலங்க. அவர் நினைச்ச மாதிரியே கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு சூப்பர் ஓவரை 3 பந்தில் மேட்சை முடிச்சிருக்காங்க. இவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. இலங்கையை நினச்சா எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது. எப்படி அந்த நாட்டு ஃபேன்ஸ் கொந்தளிச்சு போயிருக்காங்க. எல்லாருமே ஏதோ அரசியல் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். சும்மா காசுக்கு விளையாடுறானுங்களே தவிர அந்த நாட்டுக்கு விளையாட மாட்டானுங்க. மலிங்கா, ஜெயசூர்யா, சங்கர்கரா, ஜெயவர்தனே அவங்களாம் வேற வேற நாட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா இவங்க அனைவரையுமே அசிங்கப்படுத்திட்டாங்க என்று தாங்க சொல்லணும். ஒரு மிகப்பெரிய இலக்குப்படுத்திட்டாங்க. ஏன்னா இலங்கை எப்படி டீமுங்க, அவங்க 50 ஓவர் வேர்ல்டு கப் வின் பண்ண டீமு. ஆனால் அந்த டீமை வந்துட்டு இவ்வளோ தருதலையாக பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அதாவது 15 ஓவர் நல்லா விளாட்றானுங்க, அடுத்த 5 ஓவர் அதாவது பெரிய டீமை எப்படா ஜெயிக்கிறது அந்த எண்ணத்துல தான் இவனுங்க விளாட்றானுங்களே தவிர, அதாவது நேற்று நீங்கள் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பேட்டர்ஸ் வந்துட்டு பின்னாடி வராங்க, பவுலர்ஸ் வந்துட்டு முன்னாடி வந்து பேட் பண்ணுறாங்க.
ஜெயசூர்யா வந்துட்டு ஒவ்வொருத்தவன் கால்லையும் விழுகிறாருங்க. டே 6 பந்தில் 6 ரன் தாண்டா அடிக்கணும், சிங்கிள் சிங்கிளாக அடிங்கடா போதுண்டா, டே நான் முருகன் கோயிலுக்கு போய் காவடி தூக்கி வேல் குத்துறேன்டா ராசா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிறாரு. நீ என்னடா மயிறு சொல்கிறது, நாங்கள் எங்களுக்கு விளையாட தெரிஞ்சாதானடா நாங்கள் விளையாடுவோம், பொத்திட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க என்று தான் சொல்லணும். ஒரு அசிங்கமாக இருக்குங்க உண்மையிலேயே. இலங்கை டீமெல்லாம் பேன் பண்ணுறது பெட்ரு. அதாவது வேறு இளம் பிளேயர்களை வந்துட்டு கொண்டு வரணுங்க. இவங்கெல்லாம் போதைக்கும் பீடிக்கும் அடிமையாகி கிடக்காங்க என்றே சொல்லலாம், காசுக்கும். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அதாவது இவரோட முடிவு அவங்களோட மைனஸை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டார் பார்த்தீங்களா சூரியகுமார் யாதவ். இவங்க வந்துட்டு எல்லாத்துக்குமே வீக்காக இருக்காங்க, இவங்களை வந்துட்டு அவங்க பாதையிலேயே வச்சு செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு முள்ள முள்ளால் எடுத்தாருங்க. ஏன்னா இந்த ஆடுகளத்தை ஸ்பின்னருக்கு சாதகமாக செட் பண்ணியிருந்தாங்க. இதை கரெக்டாக புரிஞ்சு சூரியகுமார் யாதவ் 20வது ஓவர் போடுறாரு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங்க்கு 19வது ஓவர் கொடுக்குறாரு. ரியான் பராக்கு 4 ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாரு. செம்மையாக கேவலப்படுத்தி செஞ்சுட்டார் என்றே சொல்லாங்க. இதுக்கு கூட நீங்கள் பிரயோஜனம் இல்லடா, ஒருத்தலடா இலங்கை அப்படின்னு பண்ணிட்டார் என்றே சொல்லலாம். ஆனால் கடைசியில் அவருக்கு சல்யூட் பண்ணணுங்க சூரியகுமார் யாதவுக்கு. மேட்ச் முடிஞ்ச பிறகு வெற்றி செலிப்ரேஷனில் அதாவது அந்த கப்பை எடுத்து செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த தருணத்துக்கு முன்னாடி இளம் பிளேயர்கள் காலில் விழுந்தாருங்க. விழுந்து உங்களால தான் இந்த வெற்றி கிடைச்சதுன்னு ஒரு கேப்டன் சொல்லும்போது அந்த இளம் பிளேயர்களுக்கு எந்த அளவுக்கு உத்வேகம் கிடைக்கும். இந்த ஒரு செயல் தான் என்னோட இதயத்தை தொட்டு விட்டார் என்றும் நம்ம MS dhoni வந்துட்டு பேசியிருக்காருங்க. சூரியகுமார் யாதவோட இந்த செயல் 140 கோடி இந்திய மக்கள் இதயங்களை வென்றுள்ளது என்றே சொல்லலாம்.